குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்று தங்களுக்கு நான் அளிக்கின்ற வீடியோ என்னன்னா, செல்வம் சேர்றதுக்கு கடன்லேருந்து விடுபடுறதுக்கும், இதயத்தில் ஏதாவது அடைப்பு இருந்தது, வேறு ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதை எப்படி நிவர்த்தி செய்யறது, எப்படி எந்த கோயிலுக்கு போயிட்டு அதை நிவர்த்தி பண்ணணுன்றதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். சேலம் தெரியும் உங்களுக்கு. சேலத்திலேருந்து நாமக்கல் போகிற ரோடுங்க. அந்த ரோட்டில் ஊத்துமலைன்னு ஒரு ஊருங்க. அந்த ஊத்துமலையில் அந்த மலை மேலே போகிறதுக்கு நல்ல பாதை இருக்குதுங்க. நீங்கள் வந்து சேலத்திலேருந்தே ஒரு வண்டி எடுத்துட்டு ஊத்துமலை போகணுன்னு சொல்லணும். என்னைக்கு போகணும், எப்போ ஒன்றாலும் போகக்கூடாதுங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு போனோங்க. தேய்பிறை அஷ்டமியில் அங்கே போயிட்டு சாயந்தரத்தில் காலையில் அபிஷேகம் நடக்கும், சாயந்தரத்தில் வந்து தீபாராதனை காட்டுவாங்க. நீங்கள் அந்த பைரவருக்கு பேர் என்னன்னா ஸ்ரீ சக்கர மகாகால பைரவர். ரொம்ப விசேஷங்க பாருங்கள். ஸ்ரீ சக்கரம் மகாலட்சுமி இதுங்க. ஸ்ரீ சக்கரம் மகாகால பைரவர். அந்த இடத்துல அங்கே போய் பகவான் அந்த கால பைரவரை வந்து ஆத்மார்த்தமாக நினச்சி கடன் தொல்லையிலேருந்து விடுபடணும், மகாலட்சுமி வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. 3 முறை போகிறதுக்குள்ள செல்வமாக கொட்டும். அடுத்தது இதயம் சம்பந்தமாக சொன்ன பாருங்க, அதுக்கு நீங்கள் வேற எங்கேயும் போவேணாங்க. அந்த இந்த சொன்ன பாருங்க ஸ்ரீ சக்கர மகாகால பைரவர், அதுக்கு பக்கத்திலேயேங்க, அதுக்கு பக்கத்தில் அங்கேயே ஒரே காம்பவுண்ட் பக்கத்தில் அந்த இடத்துல வந்து அகத்தியர் பாருங்க, அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்குதுங்க. அந்த ஸ்ரீ சக்கரம் முன்னாடி போயிட்டு 10 நிமிஷம் உங்களுடைய இதயம் சம்பந்தமாக இருக்குது நிவர்த்தி பண்ணுன்னு நல்லா ப்ரே பண்ணுங்க. நல்லா ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விதமான ஆப்ரேஷன் அது இது இல்லாமல் இது உங்களுக்கு இதய அடைப்பு நீங்குங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அந்த அந்த ஸ்ரீ சக்கரம் இருக்குது பாருங்க, அகத்தியர் இது பண்ண பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ சக்கரம், அதுக்கு பக்கத்திலேயே ஒரு குகை வச்சுருந்தாங்க. இப்போவும் அந்த குகை இருக்குது. அந்த குகையில் போய் அது செய்யறது விசேஷங்க. ஆனால் அந்த கொரோனா பீரியடில் வந்து அதை மூடிட்டாங்க. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. இது பார்க்கறது மட்டும் இல்லாமல் அங்கேயே மேலே போனீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்குதுங்க. கல்யாணம் ஆகாதவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த சாமியை பிரார்த்தனை பண்ணால் கல்யாணம் ஆகும். இன்றைக்கி உங்களுக்கு 3 டிப்ஸு கொடுத்துருக்கேங்க. ஒன்று, செல்வம் சேர்றதுக்கு, கடன் அடையிறதுக்கு. 2, இதய சம்பந்தமான வியாதிகள் போகிறதுக்கு. 3, திருமணம் இல்லத்தில் நடக்கிறதுக்கு. ரொம்ப இதை மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டன் அடிங்க. நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதை மாதிரி அரிய தகவல்லாம் நான் கொடுப்பேன். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பாருங்கள். அதாவது கண்ணு முன்னாடி கொஞ்ச நேரம் இதை பாருங்கள். இந்த காலபைரவரது நான் இப்போ உங்களுக்கு ஆரத்தி காமிக்க போகிறேன். காலபைரவருக்கு வந்து குருஜி ஆரத்தி காமிக்கிறாரு. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போது. அதை பாருங்கள். நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். இதை தொடர்ந்து கூடவே நான் என்ன காமிக்க போகிறேன்னா ஸ்ரீ சக்கரம் காமிக்கிறேங்க. உங்களால் போக முடியலன்னா அந்த ஸ்ரீ சக்கரத்தையும் நல்லா பாருங்கள். வியாதி எது இருந்தாலும் போகும். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.
ஓம் சாய் மனம் திறந்தவன் பலர் மலரிட்டு வாழ்த்திடேன் மகிழ்வுகள் வந்தோடும் சிறந்தவர் தன்மை சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிலேடி யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வில் வளர்ந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்த்திட தனல்கள் மறைந்திட தன்னை வாழ்த்திடுவான். காப்புகள் தீர்த்தான் காலங்கள் நின்றான் காவலாய் இருந்திடுவான். தனக்கிலே இடி யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முருகிட பூஜைகள் முடித்திட அருளிடுவான். காப்பான் உயர்வரச் செய்திடுவான். முன்மலர் தாமரை மாலையிட்டு வைத்து முடியில் சூடிடுவான். தனக்கு ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் தாயோதோர் நடுவே நிற்பான். நான் முகன் நான் என்பான். தேன்மீன் பழங்கள் சேர்த்த வந்து நிற்பான். தேவைகள் நிறைத்திடுவான். வான்மணி எனவே வளங்களை பொழிவான். வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிலே ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான். பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒழிக்கும் நால்வகை மணிகளை நாணியில் பூட்டிடுவான். காலங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிலே ஈடு யாருமே என்பான். தனமழை பெய்திடுவான். குளிர்களில் வளர்ப்பான். பூசைகள் ஏற்பான். பொன்குடம் ஏந்திடுவான். கடல்களில் தண்டை கைகளில் மணியை கனகமாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைந்திட பொழிந்திடும் மலர் நான் என்பான். தனக்கிலே ஈடு யாருமே என்பான். தனமழை பெய்திடுவான். சதுர்முகமானவர் தலையினை கொய்தான். சத்தொடி சித்தானான் புதர்நீர் பாம்பை தலையினில் வைத்தான். புண்ணியம் செய்தான். வாழ்வில் செப்பொழி பசும் பொன்னீர் என்றான். தனக்கிலே ஈடு யாருமே என்பான். தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்து அருள் செய்திடுவாய். ஜெய ஜெய கஷேத்திர பாலகனே ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவ செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிலே ஈடு யாருமே என்பான். தனமழை பெய்திடுவான். ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, பிரம்ம பைரவனே போற்றி, சண்ட பைரவனே போற்றி, கோத பைரவனே போற்றி, உன்னத பைரவனே போற்றி, கபால பைரவனே போற்றி, உஷ்ண பைரவனே போற்றி, சம்மார பைரவனே போற்றி போற்றி. பரபியோ மகாசக்தி பிரஜாதி பரிபாலயந்தாம் ஞானேன மார்கேண மகிமகீஷாः கோபூஷரேभ्यः சுபம் பவது நித்யம் லோகா சமஸ்தா சிவபந்த மகாந்தோ ருத்ரமந்தி பாலேபத்ர பத்மினி பிரதீவிம் தஸ்வதாரிணி தேட்டோஜிம் சோபரிச்சிதாம் ஆச்சாரியாம் பிராமணாசந்த நிர்பயாச தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாதாரஸ்ய அவானமானவ கோச்சரஸ்ய அதி அத்புத வைபவஸ்ய பகவதோ ஸ்ரீ அஷ்டாங்காதி பைரவேஸ்வரஸ்ய அதிகிருத அஷ்டமி பஞ்சாக்னி मध्ये संभावित மந்திரே தந்திர கிரியாப பகவத் பிரீத்திகரம் சதா சாந்தி பூஜாங்கிரம் பவந்தோ மகாத்மா சர்வே ஜனா மங்களானி பவந்து சர்வ ஸ்ரீ சொர்ணாங்க பைரவ சரணார வந்தாரந்தாங்கோ ஓம் ராஜாதிராஜாய பிரதாயினே.
குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து சேலம் ஊத்துமலையில் ஸ்ரீ சக்கரங்க, அகத்தியர் அருளிய ஸ்ரீ சக்கரங்க. இது இதயம் சம்பந்தமாக வியாதி இருக்கிறவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து வழிபட்டாங்கன்னா இதயத்தில் உள்ள கோளாறுகள்லாம் இருக்கிற இடம் தெரியாத போயிடுங்க. ரொம்ப விசேஷமான இடங்க அது. காலபைரவருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இது. இதை வந்து தரிசனம் பண்ணி இங்கே உக்காந்து ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா இதயத்தில் இருக்கிற எல்லா அடைப்பும் போயிடுங்க. ரொம்ப விசேஷமான இடங்க. சேலம் ஊத்துமலையிலங்க இது. ஊத்துமலையில் காலபைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க இது. நன்றி, வணக்கம்.